ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிரேஸ்லெட் மேக் பண்ணுறதுக்கு beads அதோட மெட்டீரியல்ஸ்லாம் வந்துட்டு எப்படி வாங்குறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ முழுசும் பாருங்கள், உங்களுக்கே புரியும். இப்போ வந்து ஹோல்சேலில் போய் டைரெக்டாக நம்ம வாங்கலாம், அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் வந்து வாங்கலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது ஹோல்சேலில் நேரடியாக வாங்கும்போது நமக்கு ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். அதுவே வந்து இன்னொருத்தவங்க வாங்கிட்டு வந்து அதை சேல் பண்ணும்போது கொஞ்சம் விலை கூட தான் வச்சு விற்பாங்க. அப்போ கூட நமக்கு வந்து நிறைய வீடியோஸில் பார்ப்போம். இப்போ ஹோல்சேலில் வந்து இப்போ ஒரு beads வந்து 35 ருபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஆனால் நமக்கு வந்து சேல் பண்ணுறவங்க வந்து 45 அது மாதிரிலாம் சேல் பண்ணுவாங்க. நமக்கு என்னடா இவ்வளோ வந்து விலை வச்சு சேல் பண்ணுறாங்களே அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒன்று புரியும். இப்போ வந்து நம்ம போய் வாங்கும்போது நம்ம ட்ராவல் பண்ணுற செலவு, அப்புறம் நம்ம போயிட்டு வர்றது, சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செலவாகும். இப்போ வந்து திங்ஸ் வாங்குறவங்களுக்கு திங்ஸோட விலையை விட நம்ம போயிட்டு வர செலவே கொஞ்சம் கூட வரும். அதனால தான் அவங்க வந்து இப்போ வந்து ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து சேல் பண்ணும்போது ஒரு 10 ருபீஸ் ஆச்சு நம்ம வந்து அதிகமாக வச்சு விற்பாங்க. ஏன்னா அது பேக் பண்ணுறதுக்கான மெட்டீரியல் வாங்குறது, கொரியர் பண்ணுறது, இவ்வளோ விலையும் வந்து அவங்க வச்சு தான் வந்து ஒரு பீடோட விலையை வந்து அவங்க தீர்மானிப்பாங்க. இப்போது நம்ம ஆன்லைனில் வாங்கும்போது நம்ம அதையும் நம்ம கால்குலேட் பண்ணணும். இப்போ நம்ம போயிட்டு வாங்கிட்டு வந்தால் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு நம்ம யோசித்து வாங்கும்போது அது நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து டைரெக்டாக வாங்கும்போது போய் மெட்டீரியலோட விலை வந்து ஒரு 1000 ருபீஸ்க்கு வாங்குறேன்னா போயிட்டு வர செலவே வந்துட்டு ஒரு 500 800 செலவாகும். அதெல்லாம் நம்ம இதில் வந்து கொஞ்சம் 10 ருபீஸோ 5 ருபீஸோ வச்சு மேனேஜ் பண்ணால் தான் நமக்கு அது வந்து ஈக்குவலாக ஆகும். இல்லைன்னா நமக்கு வந்து மெட்டீரியலோட காஸ்ட்டை விட நம்ம போயிட்டு வர செலவெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும்போது நமக்கு லாபமே வராது. ஏன்னா அதுவும் நம்ம இதோட சேர்த்து தான் வந்து ஒரு ப்ராடக்டோட வேல்யூ வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியும். அதெல்லாம் நல்லா பார்த்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணி இந்த மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுக்கே புரியும். எல்லாராலையுமே போயிட்டு டைரெக்டாக போய் ஹோல்சேலில் வந்து வாங்க முடியாது. அதனால் நம்ம நிறைய வந்து ஆன்லைனில் தான் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அதுவும் இன்ஸ்டாகிராம் இது மாதிரி நிறைய வந்து வாட்ஸ்அப்பில் நிறைய இப்போ வந்து நிறைய பேர் சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றுக்கு ஒரு 4-5 சேனலை பார்த்து உங்களுக்கு எது ஒர்த்தாக இருக்குது. ஏன்னா அதில் ஷிப்பிங்கே வந்துட்டு இப்போ beads எல்லாமே கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். வெயிட்டு படி ஷிப்பிங் சார்ஜ் வந்து கொரியர் பண்ணும்போது ஆகும். அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் வாங்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.